ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பொங்கல் வாழ்த்துக்களோட இன்னைக்கான சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ரொம்பவே சந்தோஷமா இந்த பொங்கலை நீங்கள் கொண்டாடுவீங்கன்னு நம்பிக்கையோட இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான சம்பவம் நமக்கு சேலத்துலேருந்து தான் வந்திருக்கு. சேலத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு பாலிடெக்னிக் காலேஜ். அந்த காலேஜில் ஹாஸ்டலில் தங்கி படித்த ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்த திகில் சம்பவம் தாங்க. அந்த 4 பேரும் அந்த ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஆன்மாவை பார்க்கும்போது அவங்க அது என்ன ஆன்மானே சொல்ல முடியல, அது ஒரு ஜந்து, அது ஏலியன் அந்த மாதிரி கூட அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் இவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தர் இறந்த பிறகு இவங்களுக்கு அது ஒரு ஆன்மானே தெரிஞ்சிருக்கு. அந்த நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லிங்கான வீடியோவா இருக்க போது ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் சேலம் மாவட்டத்தில் ஒரு ரொம்பவே ஃபேமஸான பாலிடெக்னிக் காலேஜுங்க. அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கவங்க நிறைய பேருக்கு அந்த காலேஜ் தெரிஞ்சுக்கும். அதனால அந்த காலேஜோட பேர் நம்ம சொல்ல வேண்டாம். ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா 2019ஆம் காலகட்டத்தில் அந்த காலேஜில் போயிட்டு ஃபர்ஸ்ட் இயர் சேர்றாங்க, பாலிடெக்னிக் காலேஜ். அந்த காலேஜில் சேர்ந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியூரை சேர்ந்தவங்கங்க, சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிடையாது. அதனால அவங்க அங்கே உள்ள ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கிறாங்க. அப்படி இவங்க ஹாஸ்டல்ல தங்கி ஒரு வாரம் வரைக்கும் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதன் பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த 4 ஃப்ரெண்ட்ஸ்ல 2 பேர் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிடுறாங்கங்க. மீதி 2 பேர் மட்டும்தான் அந்த ரூம்ல ஸ்டே பண்ற மாதிரி இருந்திருக்காங்க. அவங்களோட பேர் தருண், கோகுல். இவங்க 2 பேரும் நைட்ல என்ன பண்றாங்கன்னா இந்த ஹாஸ்டல் வார்டன்லாம் அந்த ரவுண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, அந்த ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு போன பிறகு இவங்க 2 பேரும் வெளியே போயிட்டு அந்த கேட்டுக்கு வெளியே போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அப்போ இந்த ஹாஸ்டல் வார்டன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. பார்த்துட்டாரு அப்படின்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட பிரின்சிபல்கிட்ட எல்லாம் இது கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயத்தோட அந்த ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்ச பிறகு இந்த கோகுலும் தருணும் மட்டும் அப்படியே கேட்டை விட்டு வெளியே போறாங்க, யாருக்கும் தெரியாம. அதன் பிறகு இவங்க வெளியெல்லாம் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு மறுபடியும் காலேஜுக்குள்ள வராங்க. டைம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அப்படியே இவங்க யாருக்கும் தெரியாம மறுபடியும் அந்த கேட்டு தாண்டி உள்ள குதிச்சு அப்படியே அவங்களோட ரூமை நோக்கி வராங்கங்க. அப்படி வர வழியில இந்த தருண் அப்படின்றவரு என்ன பண்றாருன்னா யதார்த்தமா இவங்க ரூமுக்கு ஆப்போசிட்ல ஒரு பிளாக் இருக்குங்க. அது வந்து இவங்களோட சீனியரோட ஹாஸ்டல். அந்த ரூமோட அந்த பிளாக் பார்க்கும்போது அந்த பிளாக் பக்கம் இந்த தருண் திரும்பி பார்த்தவர் தாங்க அப்படியே உறைஞ்சு போன மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ கூட வந்து அந்த கோகுல் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்கங்க. அவங்க அப்படியே பேசிட்டே தருண் கூடவே வந்துட்டு இருக்க மாதிரி பேசிட்டே போயிருந்திருக்காரு. டக்குன்னு திரும்பி பாக்குறாரு, அங்க வந்து தருண் கிடையாது. அதுக்கப்புறம் மெதுவா அப்படியே திரும்பி பாக்குறாருங்க. இவங்க ஃபர்ஸ்ட் அந்த ஹாஸ்டல் செவுரேறி குதிச்சு வந்தாங்க இல்லையா, கொஞ்சம் தூரத்துல நின்னவர் அப்படியே நின்னுட்டே இருந்திருக்காரு. என்னடா இவன் அங்க என்னமோ பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கானே அப்படின்னு மெதுவா அந்த கோகுலும் அப்படியே அந்த தருண் பாக்குற அந்த சைடு பார்த்துக்கிட்டே தான் தருண் பக்கம் வராரு. இருந்தாலும் இந்த தருண் மட்டும் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. என்னடா ஆச்சு, எதுக்குடா அங்கேயே பாத்துட்டு இருக்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கோகுல் வந்து பேசுறது இந்த தருணுக்கு கேட்கவே இல்லைங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி மெய் மறந்து அந்த இடத்த பாக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அப்படியே கோகுலோட தருண் நடந்து போறாருங்க. இந்த கோகுல் கேட்கிற எந்த கேள்விக்குமே பதிலே சொல்லவே இல்லை இந்த தருண். அப்படியே ரூமுக்கு போறாங்க. போன பிறகுதான் கொஞ்சம் அப்படியே நார்மல் நிலைமைக்கு வந்திருக்காங்க. இந்த கோகுல் வந்து என்னடா அங்க பார்த்தா, கேட்க கேட்க கேள்வி கேட்டா எதுக்குமே நீ பதிலே சொல்ல மாட்ற, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த தருண் அப்படியே முகமே மாறிடுச்சு. ஒரு பயமா நடுக்கமா அப்படியே ரொம்பவே வித்தியாசமா அவர் நடந்திருந்திருக்காரு. அவர் பயத்துல நடுங்கிட்டே அந்த இடத்துல ஒரு ஒரு ஜந்து மாதிரி இருந்துச்சுடா, அது என்னன்னு எனக்கே சரியா தெரியல, ஆனா அப்படியே அது முட்டி போட்டுட்டு நடந்து போதா, அது அவ்வளோ ஹைட்டு தானா அப்படின்றத எனக்கே நல்லா தெரியல, ஒரு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு, அது என்ன நான் பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே என்ன அறியாமலே என்னோட நினைவே அங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கோகுல் என்னடா சொல்ற, அது ஏதாவது நிழலை பார்த்திருப்ப, வேறெல்லாம் எதுவுமே இருந்திருக்காது, நீ சொல்ற மாதிரி இருக்கிறது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தருணும் இந்த கோகுலும் ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட் படுத்து தூங்குறாங்கங்க. அடுத்த நாள் காலையில எழுறாங்க. எழுந்து காலேஜுக்கெல்லாம் போன பிறகு இந்த தருணுக்கு மட்டும் அந்த முன்னாடி நாள் நைட் பார்த்தாங்க இல்லையா, அதோட ஞாபகம் வந்துட்டே இருக்குங்க. அப்படியே கண்ணுக்கு முன்னாடி அந்த உருவமானது அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து போற மாதிரி இருந்திருக்கு இந்த தருணுக்கு. காலேஜ்ல நல்லாவே உட்கார்ந்துட்டு இருந்தாலுமே அவர் வீர்னு ஒரு தடவை கத்துறாரு. கத்துனதும் இந்த கோகுலு அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் இருக்காங்க. எல்லாருமே அப்படியே சடனா திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த தருண் மட்டும் அப்படியே காதுல கையை வச்சுக்கிட்டு வீர் வீர்னு கத்திட்டே இருந்திருக்காரு. எதுக்காக கத்துறாரு அப்படின்னு யாருக்குமே புரியல. சுத்தி உட்கார்ந்துருந்தவங்க எல்லாருமே அப்படியே பதறி போயிட்டாங்க. எதுக்காக இந்த மாதிரி திடீர்னு கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்தவங்க எல்லாம் அப்படியே தருணை விட்டு போயிட்டு என்னடாச்சு என்னடாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பவும் அவர் முன்னாடி நாள் பார்த்தாரு பாத்தீங்களா, கோகுல்கிட்ட சொன்னார் இல்லையா, அதே மாதிரியான ஒரு உருவம், அது முட்டி போட்டுட்டு போதா, அதோட சைஸே இவ்வளவுதானா என்னன்றது அவருக்கு தெரியல. அதுவும் அந்த உருவம் ஒரு கிளியராகவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் அங்க இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டுமே சொன்னாலும் அவங்க யாருமே நம்பவே இல்லை. என்னடா நீ இப்படி புதுசா சொல்ற, என்னடா உளர்ற அப்படின்ற மாதிரி அந்த தருணை வந்து சமாதானம் பண்றதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர இந்த தருண் சொன்னது எதையுமே அவங்க காது கொடுத்து கூட கேட்கல. அதன் பிறகு இந்த தருண் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சமாதானம் ஆகிட்டு வருங்க. அன்னைக்கு நாள் அப்படியே காலேஜ்ல முடிஞ்சிச்சு. அடுத்து மறுபடியும் ஈவினிங் காலேஜ்ல இருந்து ஹாஸ்டல் போறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் தருண் வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்பவும் எங்கடா நம்ம அந்த உருவத்தை பாத்துருவோமோன்னு தருணுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு.
அதுக்கப்புறமா ஒரு 2-3 நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை தருணுக்கு. அதுக்கப்புறமா தான் 4வது நாள் மறுபடியும் இந்த தருண் வந்து காலேஜ்ல பாடம் எடுத்துட்டு இருக்காங்கங்க. இவரும் நல்லா தான் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்காரு. இவங்க ஃப்ரெண்ட்ஸும் பக்கத்துல பெஞ்சில் உட்கார்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அப்படியே ஒரு மாதிரி ஒரு இடத்த அப்படியே உத்து உத்து பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு அப்படியே அலறவே ஆரம்பிச்சிட்டாரு. அந்த காலேஜில் உள்ள எல்லாருமே அப்படியே பதறி போயிட்டாங்க. என்னடா இவன் அடிக்கடி இந்த மாதிரி கத்துறானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் தருண்கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்பவும் முன்னாடி ஒரு நாள் அந்த காலேஜில் கத்துனப்ப சொன்னார் இல்லையா, அதே மாதிரியான உருவத்தை நான் மறுபடியும் இந்த இடத்துல நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல அங்க யாருக்குமே எந்த ஒரு உருவமுமே தெரியல. அதுக்கப்புறமா தருணை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சமாதானம் பண்ணி அன்னைக்கு காலேஜ்ல இருந்து ஹாஸ்டலுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி தருணை ஹாஸ்டலுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் இந்த தருண் என்ன பண்றாருன்னா, நம்ம சொல்றது எதுவுமே இவங்க நம்பவே மாட்டாங்களே, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவங்க அதை பார்த்தாதான் நம்ம சொல்றது உண்மை அப்படின்னு நினைக்குவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சரியா ஒரு நாள் நைட்டு அப்படியே பயங்கரமா மழை பெய்யற மாதிரி காத்தடிச்சுட்டே இருந்திருக்குங்க. காத்தடிக்கும் போது இவங்க ஹாஸ்டல்ல உள்ள எல்லா பசங்களுமே துணியெல்லாம் மேல காய போட்டிருந்தாங்க. ஆனா அவங்க வந்து ஈவினிங்கே எடுத்துட்டு வந்துட்டாங்க. இவங்களோடது கொஞ்சம் காயலை அப்படின்னு சொல்லி மேலேயே இருந்திருக்குங்க. பயங்கரமா காத்தடிக்கிறத பார்த்துட்டு ட்ரெஸ் எல்லாம் அப்படியே அந்த காத்துல பறந்து போயிரும், வாங்கடா போயிட்டு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த ஹாஸ்டல் ரூம்ல தருணோட ரூம்ல இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சேர்ந்து மேல மொட்டை மாடிக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு 4 பேர் தாங்க, அவங்க 4 பேரும் மொட்டை மாடிக்கு போறாங்க. போயிட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு ரிட்டர்ன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மணி பாத்தீங்கன்னா 12:30 மணி. அந்த நேரத்துல இவங்க எல்லாருமே துணியை எடுத்துக்கிட்டு மெதுவா கீழே இறங்கி வரலான்னு வரும்போது டக்குன்னு இந்த தருண் அவரு வந்து துணி எடுத்துட்டு இருக்கும்போதே மற்ற 3 பேரும் துணியெல்லாம் எடுத்துட்டாங்க. அப்படியே ஸ்டெப்ல இறங்கலான்னு ரெடியா நிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் இந்த தருண் அடிக்கடி பாப்பாரு இல்லையா ஒரு உருவத்தை, அந்த இடத்துல யதார்த்தமா பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த நபரும் அப்படியே ஒரு மாதிரி நடுங்குறாருங்க. எதுவுமே பேசலான்னா அப்படியே கை கால்லாம் கட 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 கடன்னு ஆடிட்டு இருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லி மத்த 2 பேருமே அப்படியே அந்த இடத்த பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது தருண் சொன்ன அதே மாதிரியான ஒரு உருவம், கருப்பான உருவம், அப்படியே அது முட்டி போட்டுட்டு போகுது. அந்த குழந்தைங்களா தவழ்ந்து போவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கா, இல்ல அதோட சேப்பே அப்படித்தானான்னு யாருக்குமே ஒண்ணும் புரியல. அந்த இடத்துல அப்படியே அந்த உருவம் வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே உலாத்திட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. கூடவே ஒரு நாய் ஒண்ணு அந்த நேரத்துல எங்க இருந்து அந்த காலேஜுக்குள்ள வந்துச்சுன்னு தெரியல, எப்படின்னு வந்துச்சுன்னு தெரியல. அப்படியே அந்த உருவத்தை பார்த்த அந்த இடத்துல அப்படியே வீர் வீர்னு அந்த நாயும் குலைச்சிட்டே இருக்குங்க. பயங்கரமா ஆவேசமா குலைச்சிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருந்த அந்த உருவம், மர்மமான அந்த உருவம் அப்படியே அந்த நாய் பக்கத்துல போற மாதிரி பார்த்திருக்காங்க. போன உருவம் அந்த நாய் பயங்கரமா அப்படியே அடிக்குதா இல்ல அது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு இவங்களுக்கும் சரியா தெரியவே இல்லை. கொஞ்சம் தூரத்துல தானே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த நாயும் அந்த உருவமும் ரெண்டுமே அப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அந்த நாயானது கொஞ்ச நேரத்துல அப்படியே வெளியே அந்த கேட் வழியா ஓடுறத பார்த்திருக்காங்க.
ஆனா அந்த உருவமானது அந்த பக்கமும் இந்த பக்கமும் உலாத்திட்டே தான் இருந்திருக்கு. அந்த உருவம் மட்டும் மறையவே இல்லை. அப்படியே எல்லாருமே ஒரு பயத்தோட நடுக்கத்தோட சத்தம் போட்டுட்டா எங்க அந்த உருவம் நம்மளையும் பார்த்துருமோ, நமக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்னு சொல்லி பயத்தோடய அப்படியே மெதுவா கீழே இறங்கி வராங்க. வந்தவங்க அப்படியே மெதுவா கதவை திறந்துட்டு அவங்களோட ரூம்ல போய் அந்த துணியெல்லாம் வச்சுட்டு அப்படியே 4 பேரும் ஒண்ணு சேர கை கோர்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்கங்க. அப்படியே 4 பேரும் ஒண்ணு சேர கை கோர்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த தருண் அப்படின்றவங்களை பார்த்து 3 பேருமே கேக்குறாங்க, என்னடா அது இப்படி இருக்கே, அது என்ன உருவம்னே சொல்லவே முடியலையேடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த தருண் அப்படியே பயத்தோட, இதை தாண்டா நான் இத்தனை நாளா பார்த்துட்டு இருந்திருக்கேன், உங்ககிட்டயும் இதை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க யாருமே அதை நம்பல, இன்னைக்கு பாத்தீங்கல்ல அது எப்படி இருக்குன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கப்புறமா அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் அது என்ன உருவம் என்ன அப்படின்றத கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அப்படியே எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சும் இந்த தருண் அப்புறம் கோகுல் இவங்க 2 பேரும் காலேஜுக்கு போறாங்க. மீதி 2 பேர் இருக்காங்களே, அவங்க வந்து அவங்க காலேஜுக்கு போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட 2-3 பேர்த்துக்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க காலேஜ்ல வித்தியாசமான ஒரு உருவத்தை பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களும் நம்பவே இல்லைங்க. இந்த கோகுலும் இந்த தருணும் சொல்லும் போது நம்பல இல்ல யாருமே, அதே மாதிரிதான் அவங்க சொல்லும் போதும் நம்பல. அன்னைக்கு நைட்டு இன்னைக்கு வேணா நீங்க வந்து பாருங்க, கண்டிப்பா அந்த உருவம் உங்களுக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இவங்க போய் 2 பேர் சொன்னாங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேருமே அதை பத்தி நம்பாம இன்னைக்கு நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு வார்டன் ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. மத்த எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்த கோகுலோட ரூம்ல 2 பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் சேர்ந்து 5 பேருமா அப்படியே மெதுவா இந்த வார்டன் ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்படியே மெதுவா அந்த மொட்டை மாடிக்கு போறாங்கங்க. மொட்டை மாடிக்கு போகும்போது டைம் 12 மணி. மெதுவா அந்த மொட்டை மாடியில ஏறி போய் அந்த காம்பவுண்ட் சைடு பக்கமா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. டைம் 12:30 மணி. முன்னாடி நாள் அந்த துணி எடுக்க போனாங்க இல்லையா, அப்போ வந்து டைம் 12:30 மணின்றதுனால இன்னைக்கும் 12:30 மணி வரைக்கும் அப்படியே அங்க இருந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நல்லாவே இந்த 2 பேரும் கோகுலோட ரூம்ல இருந்தாங்க இல்லையா, அவங்க 2 பேரும் பயத்துல மெதுவா அந்த காம்பவுண்ட் செவுத்துல இருந்து அப்படியே கண்ணு மட்டும் தெரியற அளவுக்கு, கண்ணு இந்த இவ்வளவு மட்டும் தெரியற அளவுக்கு அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மத்த 3 பேரும் அவங்களுக்கு இந்த பேய் அந்த நம்பிக்கை எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதுலயும் ஒருத்தர் வந்து பேயாவது பிசாசாவது அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது, எல்லாமே நம்ம நினைக்கிற அந்த பாக்குற பார்வையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த 3 பேரும் கொஞ்சம் கூட பயப்படாம அப்படியே நேரா எந்திரிச்சு நின்னுட்டு இருந்திருக்காங்க. ஆனா முன்னாடி நாள் பார்த்தா அந்த 2 பேரும் அப்படியே பயத்துல நடுங்கி போய் இந்த கண்ணு மட்டும் தெரியற அளவுக்கு எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா மணி 12:30 மணி ஆகுது. அந்த நேரத்துல அப்படியே டக்குன்னு அப்படி கண்ணு மிக்கிற நேரத்துல அந்த உருவமானது சேம் அந்த சீனியர் பிளாக்குக்கு முன்னாடி அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்து போயிட்டு இருக்குங்க. அந்த 3 பேரும் பயங்கரமா அப்படியே கத்த ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதுலயும் இந்த பேயாவது பிசாசாவதுன்னு பேசிட்டு இருந்தார் இல்லையா, அந்த நபர் அப்படியே அதே இடத்துல யூரினே போயிட்டாருங்க. அவ்வளவு ஒரு விகாரமான ஒரு உருவமா இருந்திருக்கு. டேய் கத்தாதீங்கடா கத்தாதீங்கடா, அந்த உருவம் நம்மளை பாத்திர போதுடா, கத்தாதீங்கடா அப்படின்னு சொல்லி இவரும் இந்த தருணோட ரூம்ல இருந்தாங்க இல்லையா, அவங்க 2 பேரும் சொல்றாங்க. ஆனா அந்த உருவத்தை பார்த்தா 5 பேரும் அப்படியே கத்திக்கிட்டே அந்த மாடிப்படியில இருந்து கீழே இறங்குறாங்க. அந்த நேரத்துல இந்த உருவமானது அப்படியே இவங்களை பாக்குற மாதிரி இருந்திருக்கு. அந்த உருவத்துக்கு கண்ணு மட்டும் அப்படியே பளிச்சுன்னு இருந்திருக்குங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குற அந்த டைரக்ஷன் இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. டேய் அந்த உருவம் நம்மளை பாத்துருச்சுடா, வேகமா ஓடிவாங்கடா அப்படின்னு சொல்லி இவங்க வேகமா ஃபுல்லா சத்தம் போட்டுக்கிட்டே பயத்துல சத்தம் போட்டுக்கிட்டே ஓடுறாங்க. ஓடி போய் இந்த தருணோட ரூம் கதவை திறந்து அப்படியே உள்ள ஓடி போய் இந்த லாக்லாம் உள் லாக்லாம் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த 5 பேரும் அப்படியே போர்வை நல்லா இழுத்து போத்திட்டாங்கங்க. அப்படியே இந்த கண்ணு மட்டும் தெரியுற அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி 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 பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த பயம் அந்த பதட்டம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்ச பிறகுதான் அந்த போர்வை விலக்கிட்டு என்னடா இது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 5 பேரும் அந்த உருவத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பேசி கொஞ்ச நேரத்துல இவங்களும் எல்லாருமே படுத்து தூங்குறாங்கங்க. தூங்கி அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் இவங்க காலேஜுக்கு கூட கிளம்பலங்க. முன்னாடி நாள் அந்த சீனியரோட பிளாகுக்கு முன்னாடி தானே பார்த்தாங்க. அங்க இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சீனியர் அண்ணா கிட்ட போயிட்டு இது என்னதான், இது நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த தருணோட ரூம்ல இருக்கிற எல்லாருமே முடிவு பண்றாங்க. அப்படியே இந்த தருணுக்கு தெரிஞ்ச ஒரு சீனியர் அண்ணா கிட்ட போயிட்டு காலையிலே அவங்க வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்களும் போயிருக்காங்க. போயிட்டு கேக்குறாங்க, அண்ணா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உங்களோட பிளாக்குக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியுமா, நைட் நேரத்துல நீங்க எதையாவது உருவத்தையோ இல்ல எதையாவது பாத்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போ அந்த சீனியர் வந்து என்ன சொல்றாருன்னா அதை பத்தி எதுவுமே சொல்லலைங்க. ஆனா தருண் வந்து இந்த மாதிரி தானா, உங்க ரூமுக்கு முன்னாடி தான் ஒரு உருவம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருந்துச்சு, நாங்க இது வந்து தொடர்ந்து இப்போ ஒரு 3 நாளாவே பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் அந்த சீனியர் அப்படியே கொஞ்ச நேரம் இவங்களை வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா பார்த்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சீனியர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்களுமா அந்த உருவத்தை பார்த்தீங்க, எப்போ பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நாங்க இப்போ ஒரு 3 நாளாவே பார்த்துட்டு தானா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து பார்க்காதீங்க, அந்த உருவம் ரொம்பவே டேஞ்சரானது, அந்த உருவத்தை பார்த்தாவோ இல்ல அந்த உருவம் நம்மளை பார்த்தாவோ கண்டிப்பா உயிர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க அந்த ரூமை விட்டு வெளியே வராதீங்க. மேக்சிமம் எங்களோட ரூம்ல அந்த நேரத்துல யாரோட ரூம்லயுமே லைட் கூட எரியாது, யாருமே வெளியவும் வரமாட்டோம், இந்த வார்டன் கூட அதுக்கு முன்னாடியே ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி அந்த சீனியர் சொல்லியிருக்காரு. சொன்னதுமே இவங்களும் ஆமா இல்ல அந்த மாதிரி தான் பண்றாங்கல்ல அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறமா இவங்க அவங்களோட ரூம்க்கு வந்துட்டு தருண் எல்லாருமே அவங்களோட காலேஜுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்பவும் இந்த தருணுக்கு வந்து அந்த சீனியர் சொன்னார் இல்லையா, அந்த விஷயம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்குங்க. ஒருவேளை அந்த உருவம் நம்மளை பார்த்திருக்குமோ, நம்ம அந்த உருவத்தை பார்த்த மாதிரி அது நம்மளை பார்த்திருக்குமோ, நமக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்ற யோசனையிலே இருந்திருக்காரு.
இந்த மாதிரி யோசனையில இருந்த தருண், ஆனா மத்த எல்லாருமே என்ன யோசனையில இருக்காங்கன்னா, அந்த உருவம் என்ன, அதை நம்ம மறுபடியும் பார்க்கணும், அது என்னதான் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்கணும், உண்மையாவே அந்த உருவத்தோட தோற்றம் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தே ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்கங்க அந்த தருணை தவிர மத்த எல்லாரும். அந்த ரூம்ல 5 பேருமே அப்படியே மெதுவா முன்னாடி நாள் பார்த்தா அந்த 5 பேருமே தருணை ரொம்பவே வலுக்கட்டாயப்படுத்தி அப்படியே மீண்டும் நைட்டு எல்லாருமே படுத்த பிறகு வார்டன் ரவுண்ட்ஸ் எல்லாம் முடிச்ச பிறகு மெதுவா மொட்டை மாடிக்கு போறாங்க. அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் வெயிட் பண்றாங்கங்க. கரெக்டா மணி 12:30 அந்த டைம்ல இவங்க முன்னாடி நாள் பார்த்தாங்க பாத்தீங்களா, அந்த 5 பேரும் மெதுவா அப்படியே இவங்களுக்கு முன்னாடி நாள் கொஞ்சம் தைரியமா இருந்தாங்க. ஆனா அந்த உருவத்தை பார்த்த பிறகு இவங்களும் அப்படியே மெதுவா கொஞ்சமா எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது கரெக்டா அந்த உருவம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் உலாத்துற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க நல்லாவே உத்து உத்து பாக்குறாங்கங்க. அப்போ கொஞ்சம் கிளாரிட்டியா இவங்களுக்கு வந்து அந்த உருவம் தெரிய ஆரம்பிக்குது. அந்த உருவம் மனுஷன் மாதிரியும் இல்லை, அது ஒரு மிருகம் மாதிரியும் இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்திருக்கு. மறுபடியும் இந்த உருவம் சரியா இங்கிருந்து பார்க்கும்போது தெரியலையே, அதோட கண்ணு மட்டும்தான் நமக்கு நல்லா தெரியுதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த உருவம் அப்படியே மெதுவா நடந்து போகும்போது கரெக்டா ஒரு லைட் வெளிச்சம் அந்த இடத்துல அந்த உருவம் வரும்போது பார்த்திருக்காங்கங்க. அது ஒரு குழந்தைங்க இப்படி தவழ்ந்து போனா எப்படி 4 கால் கை ரெண்டும் மூணு கால் முட்டி போட்டுட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிருக்கு. ஆனா அது வந்து குழந்தையோட உருவம் கிடையாது. அது என்ன உருவம் அப்படின்றது இவங்களுக்கும் புரியல. அப்படியே மெதுவா எல்லாருமே எட்டி பார்த்துட்டு இருக்கிற டைம்ல இந்த தருணுக்கு வந்து முன்னாடி நாள் அந்த சீனியர் வந்து சொல்லியிருக்காருங்க, அந்த உருவத்தை நீங்களும் பார்க்க கூடாது, அந்த உருவம் உங்களையும் பார்த்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா விடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே யோசனையோடய தருண் மட்டும் பார்க்கவே இல்லை, கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு. பார்த்த எல்லாருமே இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் பக்கமா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கியூரியாசிட்டியில ஒரு ஆர்வத்துல அப்படியே படியில இருந்து மெதுவா இறங்கி சத்தமே இல்லாம மெதுவா அப்படியே அடி மேல அடி வச்சு பக்கமா போலான்னு போறாங்க. அந்த சீனியர் ஹாஸ்டல் ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூமுக்கு போகிறதுக்கு இடைப்பட்ட இடத்துல ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்கு. அந்த செக்யூரிட்டி ரூம்ல யாருமே கிடையாதுங்க, செக்யூரிட்டியும் கிடையாது, அந்த இடத்துல சிசிடிவி கேமரா எதுவுமே கிடையாது. அப்படியே மெதுவா அந்த செக்யூரிட்டி ரூமோட அந்த ரூம் பக்கத்துல இந்த பக்கம் செவுத்து ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படி மெதுவா மறுபடியும் அந்த சீனியரோட ஹாஸ்டல் ரூமோட லாஸ்ட் செவுரு, அந்த செவுருக்கிட்ட போய் எல்லாருமே 5 பேரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னால ஒருத்தர், ஒருத்தர் பின்னால ஒருத்தர் 5 பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த நேரத்துல மெதுவா அப்படியே எட்டி பாக்குறாங்கங்க. அந்த உருவம் அங்க இருக்கா, நல்லாவே தெரியுதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மட்டும் எட்டி பாக்குறாரு. அப்படி பார்த்ததும் அந்த உருவம் என்ன அப்படின்றத அப்போதான் அவங்க பாக்குறாங்க.
இவர் பார்த்து அப்படியே அப்படியே ஸ்டன்னாகி நின்ன மாதிரி அப்படியே எட்டி பார்த்துட்டே இருக்காரு இல்லையா? அப்போ மத்த எல்லாருமே மெதுவா அப்படியே எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க 5 பேருக்குமே அந்த உருவம் ரொம்பவே கிளியரா ரொம்பவே பக்கமாவே தெரிஞ்சிருக்குங்க. அந்த உருவமானது அது விகாரமா இருந்திருக்கு, வித்தியாசமான உருவமா இருந்திருக்கு. அது என்ன அப்படின்றது இவங்களுக்கே சொல்லவே தெரியல, விவரிக்கவே முடியாத அளவுக்கு கொஞ்சம் கோரமாவும் இருந்திருக்கு. அப்படியே பார்த்தவங்க அப்படியே ஸ்டன்னாகி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சமா குரூப்பா சின்ன ஒரு இடம் தான் அந்த செவுருக்கும் செவுத்தை தாண்டி கொஞ்சம் காம்பவுண்டுக்கும் இடைப்பட்ட கொஞ்சம் இடத்துல அப்படியே 5 பேரும் உட்கார்ந்து என்னடா இந்த உருவம் இப்படி இருக்கு, என்ன இந்த உருவம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த உருவத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போதே அந்த உருவத்தை மறுபடியும் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு ஒருத்தர் திரும்பலான்னு திரும்புறாருங்க. அப்படி திரும்பின நபர் அப்படியே ஸ்டன்னாய் நின்னுட்டாரு. அந்த உருவமானது இவங்களுக்கு பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்குங்க. இவங்க எப்படி அப்படியே 5 பேரும் குரூப்பா உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அப்படி உட்கார்ந்துட்டு இருந்த மாதிரி இந்த உருவமும் அப்படியே குத்து வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. பார்த்தா 5 பேருக்கும் உயிரே இல்லை, கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயந்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு அந்த சூழ்நிலையில எப்படி இருந்திருக்கும்ன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த உருவம் என்ன உருவம், அது ஏன் அந்த காலேஜில் வருது, அந்த பக்கமும் இந்த பக்கமும், அதுவும் குறிப்பா இந்த சீனியரோட ஹாஸ்டல் பக்கமா ஏன் சுத்துது, எதுக்காக அந்த உருவம் அந்த காலேஜிலே இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். இந்த வீடியோல சொன்னோம் அப்படின்னா ரொம்பவே லென்த்தா போகும். ஸோ நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம் அந்த நபர்களுக்கு என்ன நடந்துச்சு, அந்த உருவம் என்னத்துக்காக அங்க சுத்திட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி அந்த உருவத்தை பார்த்துருக்காங்களா, பார்த்தவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் இதே ஆர்வத்தோட வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோ கம்மிங் சூன்.